எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I டிராக்டரோட விவரங்கள் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளட்சி சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக் வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு ஹூக்கு பட்டு பம்பரு டாப்பு உங்களுக்கு அனைத்துமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க, ஒரிஜினல் பெண்ணுங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு டிராக்டரோட டயர் பயணத்தில் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. வண்டி உங்களுக்கு லோன் இல்லாத வண்டிங்க, ரெடி கேஷ் வண்டிங்க. லோன் வேணாலும் அந்த வண்டி பண்ணிக்கலாம். வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பது திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. மேலும் நம்மளோட சேனலை உங்களோட விவசாய கருவிகளை சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்வோம். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கஸ் நம்பர் கொடுத்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.